இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
இரண்டு குறிப்பேடு இருபதாம் அதிகாரம் பனிரெண்டாம் திருவசனம். எங்கள் கடவுளே, அவர்களுக்கு நீர் நீதி வழங்க மாட்டீரோ? எங்களுக்கு எதிராக வருகிற இப்பெரும் படையை எதிர்த்து நிற்க எங்களுக்கு வலிமை இல்லை. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் பாத்திமா நகர் புனித கன்னி மரியாவிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஜெபித்துக் கொள்வோம். நண்பர்களே, நமது கண்கள் எப்போதும் இறையேசுவையே நோக்கிக் கொண்டிருக்க வேண்டுமாம். வேறு எதுவும் வேறு எதையும் குறித்து நாம் கவலைப்பட தேவையில்லை, அது அவசியமும் இல்லை. நம் வாழ்க்கையில் நம் அறிவுக்கும் அனுபவத்திற்கும் எட்டாத பல காரியங்கள் இருக்கக்கூடும். அதை நினைத்து உங்களையே நீங்கள் வதைத்து கொள்ள தேவையில்லை. அனைத்தையும் இயேசுவின் கரங்களில் நம்பிக்கையுடன் ஒப்படைத்துவிட்டு உங்கள் உள்ளத்தை இயேசுவை நோக்கி உயர்த்துங்கள், ஜெபியுங்கள். அப்போது நீங்கள் அறியாததும் உங்கள் அறிவுக்கு எட்டாத காரியங்கள் கூட உங்கள் புத்திக்கு புலப்படும். ஆகவே நண்பர்களே, இன்று நமக்கு இந்த பெரிய காரியத்தைத்தான் வசனமானது கற்றுக் கொடுக்கின்றது. இதை கூறியது யார் தெரியுமா? யோசபாத் ராஜா. அந்த வசனங்களை மற்றும் ஒருமுறை கேட்போமா? எங்கள் கடவுளே, அவர்களுக்கு நீர் நீதி வழங்க மாட்டீரோ? எங்களுக்கு எதிராக வருகிற இப்பெரும் படையை எதிர்த்து நிற்க எங்களுக்கு வலிமை இல்லை என்று யோசபாத் ராஜா ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிறார். இந்த ஜெபத்தோடு மட்டும் யோசபாத் ராஜா நிறுத்திவிடவில்லை. என்ன செய்கிறார் தெரியுமா? தேவனை பாடி மனமார துதி செய்கிறார். அப்போது என்ன நடந்தது என்றால், அந்த யோசபாத் ராஜாவை எதிர்த்து வந்த அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலை தேசத்தார், இவர்கள் மூவர், இவர்கள்தான் யோசபாத் ராஜாவை எதிர்த்து வந்தவர்கள், யூதாவுக்கு எதிராக வந்தவர்கள். என்ன நடந்தது? அவர்களுக்கு உள்ளாகவே ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக ஒருவரை ஒருவர் தேவன் எழும்ப பண்ணி அவர்களே தங்களுக்கு உள்ளாக வெட்டுண்டு விழும்படி செய்தார். அன்று யோசபாத் ராஜாவுக்கு எதிராக பெரிதான ஒரு படை இல்லை, மூன்று படைகள் எதிர்த்து வந்தது.
இன்றும் கூட உங்களுக்கு எதிராக பெரிய பொசிஷனில் உள்ளவர்கள், பொல்லாதவர்கள் பல போராட்டங்களை உண்டாக்கலாம். அல்லது சத்துரு உங்கள் உடலில், உங்கள் குடும்பத்தார் உடலில் வியாதிகளை கொண்டு வரலாம். எப்போதும் ஒருவித உடல் சோர்வு, பலவீனம், டயர்ட்னஸ் இவற்றை கொண்டு வரலாம். எதையுமே கண்டு பயப்படாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். அன்று தன்னை எதிர்த்து வந்தவர்களை தேவனே நீர் நியாயம் செய்யும், நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ என்று வேண்டுகிறார் யோசபாத் ராஜா. இன்றும் கூட நீங்களும் யோசபாத் ராஜாவைப் போல மன்றாடலாம், இறை இயேசுவை கேட்கலாம். பெரிய மனிதர்களப்பா, எதிர்த்து நிற்க என்னால் முடியவில்லையே, நீர் உதவி செய்ய மாட்டீரோ என்று இயேசுவிடம் ஜெபிக்கலாம். எங்கள் கண்கள் உம்மையே நோக்குகின்றன என்றும் உங்கள் இதயம் என்று சொல்லி ஜெபிக்கலாம். நிச்சயம் அந்த காரியத்தில் நம் இயேசு தலையிடுவார். என்ன செய்வது என்று தெரியாமல் நிற்கும் தன் பிள்ளைகளுக்கு தானே இறங்கி வந்து உதவுவார் இயேசு. அதிலே ஜெயம் காண்பீர்கள். ஆனால் யோசபாத் ராஜா செய்தது போல நாமும் என்ன செய்ய வேண்டும்? தேவனை பாடி துதி செய்ய வேண்டும். நீங்கள் பாடி துதி செய்ய துவங்கும் போதே உங்களுக்கு எதிராக ஒரு வழியில் வருபவர்கள் பல வழியில் சிதறிப் போவார்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே எங்கள் கடவுளே, எங்களுக்கு நீதி செய்யும். எங்களுக்கு எதிராக வருகிற இப்பெரும் படையை எதிர்த்து நிற்க வலிமை தாரும். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.